வணக்கம். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், இதோ மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை. ஒருமுறை என் நண்பருடைய வீட்டுக்கு சிங்கப்பூரில் நான் சென்றிருந்த பொழுது அவர் அவரது இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்றார். அந்த இடத்தில் ஒரு தாயார் சொன்ன சாட்சி என் உள்ளத்தை கொள்ளை கொண்டது. என்னவென்றால், அவர்கள் தங்களது வழக்கத்தின்படியே தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். வீட்டில் யாரும் இல்லை, கதவை அடைத்து விட்டார்கள். திடீரென்று யாரோ தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்து பார்த்தால் அங்கு ஒருவரும் இல்லை. அவர்கள் மிகவும் பக்தி கொண்டவர்கள். திடீரென்று பூட்டிய வீட்டுக்குள் வெளிச்சம் பிரவாகித்தது. நான் தான் இயேசு என்றார். இந்த தாயின் உள்ளம் உடைந்து அன்றே இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஆம், இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். உங்களுடைய வீட்டுக்கும் அவர் வருவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you.